யாக்கோபு இரவெல்லாம் தனித்து அமர்ந்து தேவனோட போராடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த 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 போராட்டத்தினுடைய முடிவு விடிந்து வருகிற சமயம், விடியற்காலை சமயம். ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபே, பொழுது விடிந்து வருகிறது, நான் போகட்டும், என்னை விட்டு விடு என்று சொல்லுகிறார். யாக்கோபு சொல்லுகிறார், இல்லை, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடமாட்டேன் என்றவர் தடுத்து நிறுத்துகிறார். அதனால் ஆண்டவர் கடைசியில அவன் பெயரெல்லாம் கேட்டு அவன் ஒப்பு கொடுத்து ஜெபித்து தன்னை அறிக்கையிட்ட போது அங்கே அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இரவெல்லாம் ஜெபித்த அவனை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களை ஆண்டவர் இந்த விடிந்து வருகிற அதிகாலை நேரத்தில் உங்களை ஆசீர்வதித்து அனுப்ப போகிறார். அல்லேலூயா. உங்களை ஆசீர்வதித்து அனுப்பதான் ஆண்டவர் பிரசன்னமாகி இருக்கிறார். யாக்கோபுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா பயம் அவனுடைய உள்ளத்துல. 20 வருடம் கழித்து தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், தான் சேகரித்த சொத்துக்களோடு சொந்த ஊருக்கு யாக்கோபு திரும்பி வரும்போது அவனுடைய சகோதரனாகிய ஏசா 20 வருஷத்துக்கு முன்னால என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் திருடி கொண்டான் என்று கோபத்தோட 400 பேரோட வருகிறான் என்ற செய்தி அவனுக்கு கிடைத்த உடனே யாக்கோபு மிகவும் பயந்தான் என்று பார்க்கிறோம். அவனுக்குள்ளே ஒரு பெரிய பயம், ஒரு பிரச்சனை அவனை எதிர்நோக்கி வருகிறது. மனிதரால் உண்டான பிரச்சனை, மரணத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, என்ன நடக்குமோ என்று யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு தீங்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை குறித்த ஒரு பயம் யாக்கோபுக்குள்ளே காணப்படுகிறது. ஆனால் இந்த ஜெபத்திற்கு பிறகு அந்த பயம் விலகினது, சூழ்நிலை மாறினது. அவன் பயந்தபடி இல்லாதபடி காரியத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ணி ஏசா அவனை அன்போடு அணைத்து கொள்ளும்படியான மாற்றம் உண்டானது. நீங்க இந்த ஜெபத்துக்கு வரும்போது எத்தனையோ பிரச்சனை, உங்களை பயப்படுத்தக்கூடிய பிரச்சனை, ஒருவேளை உங்களுடைய வியாதியாய் இருக்கலாம், ஒருவேளை கடன்காரர்களாய் இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகள் நிமித்தம் உண்டான போராட்டமாய் இருக்கலாம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, பிசினஸ் பண்ற இடத்துல ஏதோ ஒரு பயமுறுத்தல், ஒரு நெருக்கம், ஒரு போராட்டம், இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே, இந்த பிரச்சனை நம்ம வந்து தாக்கினால் இல்லாமல் போய்விடுவோமோ, இந்த பொல்லாத மனிதர்கள் நம்ம எதிர்த்து வர ஆரம்பிச்சிட்டாங்களே, யார் நமக்கு உதவி செய்வார்கள் அப்படின்ற ஒரு கலக்கம், ஒரு பயம், ஏதோ ஒரு பயம் உள்ளத்துல சுமந்து கொண்டு நீங்க வந்திருக்கலாம். நீங்க எல்லாவற்றையும் மறந்து திருச்சபைக்காக, திருமண்டலத்திற்காக, மாவட்டம் ஆத்ம ரட்சிப்புக்காக ஜெபித்திருக்கிறீர்கள். இப்போ ஆண்டவர் உங்களுடைய பயத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதித்து அனுப்புகிற ஒரு நேரம். ஆண்டவர் எப்படி யாக்கோபுடைய பயத்தை மாற்றி அங்கே அவனை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியோடு அனுப்பினாரோ, அதே விதமாய் இந்த பொழுது விடிந்து வருகிற நேரம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு நேரம். இங்கே யாக்கோபு எப்படி ஜெபித்தார்? அது நீங்க வேத புஸ்தகத்துல 9ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது அவர் ஜெபித்த ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு ஜெபித்த ஜெபம் எழுதப்பட்டிருக்கிறது. அது 9ஆம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வசனம் வரைக்கும் நாம் அதை பார்க்க முடியும். அந்த ஜெபம், அந்த அவருடைய ஜெபத்திலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி ஜெபிக்க போகிறேன். முதலாவது 9வது வசனம் பாருங்க. பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாக இருக்கிறவரே, உன் தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. ஒரு அழகான ஜெபம் பண்றார். என் தகப்பனுடைய தேவன் நீர், நீர்தான் உன் சொந்த தேசத்துக்கு திரும்பி போ, நான் உன்னுடனே இருக்கிறேன், உனக்கு நன்மை செய்வேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிற தேவனே. 12ஆம் வசனம் பாருங்க. தேவரீரோ நான் உனக்கு மெய்யாகவே நன்மை செய்து உன் சந்ததியை எண்ணி முடியாத கடற்கரை மணலை போல மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னீரே. ஆண்டவர் வாக்கு கொடுத்ததை சொல்லி அந்த வாக்கு தத்தத்தை விசுவாசித்து வாக்கு தத்தத்தை சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். இது ரொம்ப கருத்தான ஒரு ஜெபம். யாக்கோபு ஒரு கருத்தாக ஜெபிச்சதுனால தேவன் பதில் கொடுத்தார். அவர் என்ன ஜெபம் பண்ணுகிறார்? நீங்க தான் எனக்கு சொன்னீங்க, உன் சொந்த தேசத்துக்கு திரும்பி போன்னு நீங்க சொன்னீங்க. அது மாத்திரமல்ல, நான் உனக்கு நன்மை செய்வேன், உன்னை பெருக பண்ணுவேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்தீங்களே. ஆனா இப்போ நான் பயப்படுகிற காரியம் நடக்குதே, ஏசா எனக்கு விரோதமா எதிர்த்து வருகிறான் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நான் வரும்போது உம்முடைய வாக்கு தத்தத்தை விசுவாசித்து சந்தோஷமாய் வந்தேன். ஆனால் இப்பொழுது நடக்கிற சம்பவங்கள் மாறாக இருக்கிறதே, எனக்கு பயமாக இருக்கிறதே அப்படின்ற சூழ்நிலையில நீர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கு தத்தத்தை விசுவாசித்து அதை சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஜெபம். தேவன் நம்ம கொடுக்கிற வாக்கு தத்தங்களை நாம் வாக்கு கொடுத்துட்டான்னு சொல்லி கொண்டிருந்தால் வாக்கு தத்தம் நிறைவேறாது. அந்த வாக்கு தத்தத்தை சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிட்டு நாம் ஜெபம் செய்ய வேண்டும். யாத்திராகமம் 33:12 வாசிக்கும் போது மோசே ஒரு அழகான ஜெபம் செய்கிறார். எனக்கு சொல்லி இருக்கிற கர்த்தாவே, நீங்க எனக்கு சொல்லி இருக்கிறீங்க, வாக்கு கொடுத்திருக்கிறீங்கன்னு அதை ஞாபகப்படுத்தி ஜெபம் பண்ணுவதை பார்க்க முடியும். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல தாவீது ஒரு ஜெபம் பண்ணுகிறார். உனக்கு வீடு கட்டுவேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்தபடியால் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை செய்வதற்கு எனக்கு ஒரு தைரியம் உண்டானது. நீர் வாக்கு கொடுத்தபடி என்னுடைய வீட்டை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், தாவீது நான் உனக்கு வீடு கட்டுவேன். அந்த வாக்கு தத்தத்தை சொல்லி தாவீது ஜெபம் செய்கிறார். அப்ப தேவன் நம்ம கொடுத்த வாக்கு தத்தங்களை விசுவாசித்து சொல்லி ஜெபிக்கும் போது அந்த காரியம் நிறைவேறும். இப்போ குடும்பம் ரட்சிக்கப்படலை, வீட்டில் இன்னும் கணவர் ரட்சிக்கப்படலை, பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை, அல்லது உங்க வீட்டில் யாரோ ரட்சிக்கப்படலை, அந்த மாதிரி சூழ்நிலையில என்ன பண்றதுன்னு கலங்குறீங்களா? அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த வாக்குத்தத்தம் இருக்கிறது. நீங்க விசுவாசித்துட்டா முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.